உண்மைகளை லெமூரிய கண்டம், குமரி கண்டம் என்று மனித குலம் தோன்றிய வரலாறை நீங்கள் ஆய்வு செய்தால் இந்த வரலாற்று மனித நாகரிக வரலாற்றில் கடல் கடந்து காடு மேடுகளை கழனியாக்கி உழவு செய்த மிகப்பெரிய உயர்குடி இந்த உழவு குடி என்பதை தனது வரலாற்று தொன்மைகளில் இருந்து, வரலாற்று ஆய்வுகளில் இருந்து ஒரிசா பால் அவர்கள் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கும் அகில உலகத்திற்கும் பறைசாற்றும் வகையில் ஒரு நீண்டதொரு ஆய்வினை மேற்கொண்டு அதனை சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் இந்த மக்கள் சேற்றுக்கால் செல்வர்கள், செந்நெல் முதுகுடியினர், நாடாண்ட பேர் வம்சம், இவர்கள் ஒருபோதும் எந்த இழிவான தொழிலையும் செய்ததில்லை, எவரையும் இழிவாக பார்த்ததும் இல்லை. இவர்களிடம் மட்டும்தான் மனித நேயம், மனிதாபிமானம், ஈகை, கொடை, வீரம் என்பது குவிந்து கிடக்கின்ற ஒரு பேராற்றல் மிக்க சமூகம். வரலாற்று திரிபுவாதத்தால், வரலாற்று பிழையால், வரலாற்று போக்கில் இந்த நாடாண்ட வம்சத்தை விஜயநகர பேரரசுகளும் நாயக்கர்களும் படையெடுத்து தமிழ் என்று சொன்னாலும் சரி, அல்லது உலக மாந்தர் குலம் என்றாலும் சரி, மானுட குலம் என்றாலும் சரி, மனித குலம் என்றாலும் அதில் முத்தாய்ப்பாய் ஒரு தலையாய ஒரு சமூகமாய் இந்த சமூகம்தான் கட்டியமைக்கப்பட்டது. இந்த சமூகம்தான் உணவு படைத்தது. இந்த சமூகம்தான் நெல்மணியோடு சொல்மணியை இந்த சமூகத்திற்கு விதைத்தது. இந்த சமூகம்தான் குடல் ஓலமுறை மூலம் மூப்பன் என்று சொல்கின்ற அந்த ஆட்சி அதிகாரங்களை சேர சோழ பாண்டிய வம்சாவளிக்கு முன்பு இவர்கள்தான் ஜனநாயக மரபை அந்த குடவோலை முறை வாயிலாக உலகிற்கு அறிமுகம் செய்தவர்கள். இவர்கள் வாயிலாகத்தான் ஜனநாயகம் மிளிர்ந்தது, இவர்கள் வாயிலாகத்தான் மனிதம் மிளிர்ந்தது, இவர்கள் வாயிலாக உலகம் செழித்தது. இப்படிப்பட்ட பெரும் வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் 1930ஆம் ஆண்டுக்கு பிறகு மிகப்பெரிய சதியால் இந்த சமூகத்தின் பேராளுமையை, ஆளுமை திறனை கண்டு பொறுத்து கொள்ள முடியாத வடுக அரசுகளும் விஜயநகர பேரரசுகளும் நாயக்க அரசர்களும் திட்டமிட்டு இந்த உழவுகுடி மீது, மண்ணின் மைந்தர்கள் மீது, மண்ணின் பூர்வகுடிகள் மீது திட்டமிட்டு போர் தொடுத்து இவர்களை ஏதுமற்றவர்களாக சொந்த நிலத்தில் கூலிகளாக ஆக்கப்பட்டு சைமன் குழுவால் தப்பான அறிக்கையால் இவர்களை பட்டியல் பிரிவில் இணைத்து இன்று வரை நாம் சேற்றில் கிடந்த புழு போல இந்த பட்டியல் என்கின்ற சதிக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த அவமானமும் இந்த இழிவும் எதிர்வருகின்ற நம் தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்துடக் கூடாது என்கின்ற உயரிய எண்ணத்தில், தலையாய நோக்கத்தில் தான் புதுக்கோட்டையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சங்கமும் இங்கே முன்னெடுத்திருக்கின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க போர் பிரகடனத்தை, பட்டியல் விடுதலை பிரகடனத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நீ என்ன பட்டியலிருந்து வெளியேற்றுவது, நாமே பட்டியலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்கு முத்தாய்ப்பாய் ஒரு சிறு கதையை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். இரண்டு கிளியை ஒரு சோசியக்காரன் வளர்த்தான். ஒரு கிளி ஏற்கனவே நெல்மணிகளை கொடுத்து பழங்களை கொடுத்து அந்த கிளி பெட்டிக்குள் அடக்கி அதோடைய ஆளுமையை சுருக்கி கிளி சீட்டு எடுத்து கொடுப்பதற்கு பழக்கிவிட்டான். அவனுக்கு சப்ஸ்டியூட்டாக அந்த கிளி வயதாகிவிட்டால் இன்னொரு கிளி வேணுமே என்பதற்காக இன்னொரு கிளியை கொண்டு வந்து அந்த கிளி கூண்டுக்குள் அடைக்கிறான். ரெண்டு கூண்டு, ஒரு கூண்டுல ரெண்டு அறை, ஒரு அறையில் பழகிய கிளி, இன்னொரு அறையில் பழக்க வேண்டிய கிளி. அந்த பழக்க வேண்டிய கிளி பழகிய கிளியை பார்த்து சொன்னது, இவன் என்ன ஒரு நெல்மணி ஒரு பழம் உனக்கு கொடுக்கிறான், இந்த கூண்டுக்குள் இல்லாமல் நாம் காடு கரையில் மலைகளில் ஓடி நாம் தேவைப்படுகிற பழங்களையும் நெல்மணிகளையும் தொறித்து சுதந்திரமாக வாழலாம், நீ வாழ்வது அடிமை வாழ்க்கை, உன் வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று அந்த கிளி, பழக்கப்படுத்த வேண்டிய கிளி பறந்து விடுதலையை நோக்கி சென்றது. அடிமைப்பட்ட கிளி அங்கேயே தன் ஆயுள் காலத்தை முடித்து இறந்து அனாதையாக அங்கே புழுக்கள் மொய்க்கின்ற ஒரு கிளியாக மடிந்து போனது. ஆகவே இதில் பழக்கப்படுத்தப்பட்ட கிளியா, பழக்கப்படாத சுதந்திர கிளியா என்பதை முடிவெடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு மற்ற சமூகத்திற்கு வேண்டுமானால் அது தேர்தலாக இருக்கலாம், இந்த சமூகத்திற்கு போர் களமாக மாற வேண்டும். ஏனென்றால் பட்டி தொட்டி எங்கும் தேர்தல் பிரகடனத்தை எப்படி தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகிறார்களோ அவர்களெல்லாம் புறமுதுகு காட்டி ஓடும் வகையில் எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற அரசாணையோ அல்லது பட்டியல் விடுதலையோ வழங்கினால்தான் எங்கள் தெருக்களில் எங்கள் ஊர்களில் நீங்கள் வாக்கு சேகரிக்க முடியும் என்று ஒரு புரட்சி வெடிக்க வேண்டும். அந்த புரட்சியின் முதல் கனல் எப்படி நெருப்பு, ஒரே நெருப்பு பொறி மிகப்பெரிய வனத்தையே காட்டையே அழித்து விடுகிறதோ அந்த பொறிதான் இங்கிருந்து புறப்பட வேண்டும். 234 சட்டமன்றத்திற்கும் இந்த பட்டியல் விடுதலை என்கின்ற நெருப்பு பொறி எல்லா கிராமங்களிலும் பற்ற வைத்து தீப்பிடித்து எரிய வேண்டும். இங்கே பட்டியல் அடைத்து அடைத்து வெறும் 44 தொகுதிகளையும் 6 MP பாராளுமன்ற தொகுதிகளையும் கொடுத்துவிட்டு 234 மீதி தொகுதிகளை அபகரித்துக் கொள்ளுகின்ற, கபலீகரம் செய்கின்ற இந்த திராவிட சூழ்ச்சியின் பிடியிலிருந்து தகர்த்தெறியப்பட வேண்டும் என்றால் நமக்கான வரலாறு நாம் தான் உருவாக்க வேண்டும். நமக்கான வரலாற்றை நாம் தான் படிக்க வேண்டும். நமக்கான வரலாறு நாமே உருவாக்க வேண்டும். எப்படி எனக்கு முன்பாக சொல்லி சென்றவர்களெல்லாம் உனக்கான வரலாறும் உனக்கான விடுதலையும் உனக்கான உரிமையையும் நீதான் வென்றெடுக்க வேண்டும். அழும் குழந்தைதான் பால் குடிக்கும், அழும் குழந்தைதான் பால் குடிக்கும். நாம் இங்கே சொல்லிய சொல்லும் கட்டி கொடுத்த கட்டிச்சோறும் உத்தரவாதமில்லை, அது நிரந்தரம் அல்ல. அதுபோலதான் இன்றைய ஆட்சியாளர்கள் தேர்தல் வந்தால் மட்டும் பட்டியல் வெளியேற்றம் என்று வெளியில், அதுவும் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் தெருக்களில் மட்டும் பேசி ஏமாற்று நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நாடகம் இனி எடுபடாது சகோதரர்களே. நீங்கள் பட்டியல் விடுதலை என்பதை உங்களுடைய வாக்குறுதிகளில் சொல்வதல்ல. இன்று ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கின்ற மாநிலத்திலும் மத்தியிலும் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் எப்படி ஒரே இரவில் எல்லோரும் வங்கி கணக்கிலும் செலுத்த முடிகிறதோ, அதே போல ஒரே இரவில் இந்த சமூகத்தை, இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களை, நெல்லின் மைந்தர்களை ஒரே பட்டியலில் இருந்து வெளியேற்ற முடியும். ஆனால் அப்படி செய்துவிடக் கூடாது என்பதில் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள் ஆட்சியாளர்கள். அந்த கங்கணத்தை நாம் உடைத்தெறிய வேண்டும். அந்த திமுறை, சாதி திமுறை, தெலுங்கு திமுறை உடைத்தெறியாமல் பட்டியல் வெளியேற்றமோ பட்டியல் விடுதலையோ சாத்தியமில்லை சகோதரர்களே. புரட்சியால் தான் சுதந்திரம் வந்தது. பகவத்சிங் 33 வயதிலே தூக்கு கயிறை முத்தமிட்டால் தான் புரட்சி வெடித்தது. சுபாஷ் சந்திரபோஸ் ராணுவத்தை கட்டியமைத்த போதுதான் சுதந்திரம் போர் வெடித்தது. ஆகவே புரட்சி இல்லாமல், எழுச்சி இல்லாமல் எந்த பிரகடனமும் எந்த சமூகமும் ஒருபோதும் விடுதலை அடையாது. அதுவரை நீங்கள் வெறும் பட்டியல் வெளியேற்றம், குட்டியல் வெளியேற்றம் என்று பேசுவதல்ல, பேசி பெறுவதல்ல, கெஞ்சி பெறுவதல்ல. ஐயா சாமி எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடு என்று மானங்கட்டத்தனமாக லெட்டர் பேடிலும் அறிக்கையிலும் கெஞ்சி கேட்கின்ற அவர்கள் தான் இந்த சமூகத்தின் கருங்காலி கூட்டம். அவர்களை களை எடுக்க வேண்டும். நெல்மணி உயர வேண்டும் என்றால் இந்த சமூகத்தில் இருக்கின்ற களைகளை நீங்கள் எடுத்தால்தான் நெல்மணி உயரும். ஆகவே பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராக எவரெல்லாம் இந்த சமூகத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் களை எடுத்தால்தான் பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமாகும். அதுவரை அது சாத்தியப்படாது என்றுதான் இந்த சமூகத்திலேயே இருக்கின்ற புல்லுருவிகள் அறைகூவல் இட்டுக் கொண்டு இதை நினைக்கின்ற கூட்டத்தை மகிழ்வித்து ஒரு சீட்டோ அல்லது 5 லட்சமோ 10 லட்சமோ விலை பேசி இந்த தேவேந்திரகுல மக்களை அடகு வைக்கின்ற அத்தனை லெட்டர் பேடு சந்து பொந்து அமைப்புகளை தடை செய்து ஒருமனை ஒற்றை கருத்தாக, எப்படி ரயிலில் ஏறினால் அது டெல்லி செங்கோட்டைக்கு போக வேண்டும் என்றால் தான் செங்கோட்டைக்கு போகும். அதை நீங்கள் ட்ராக்கு மாத்தி மாத்தி விட்டீங்கன்னா செங்கோட்டைக்கு போகாது, அது எங்கேயாவது வேற கோட்டைக்கு தான் போகும். அதுபோலதான் இங்கே நீ எந்த கட்சியில் வேணாலும் இருந்து கொள், ஆனால் பட்டியல் வெளியேற்றத்தின் இலக்கில், பட்டியல் வெளியேற்ற கொள்கை பிரகடனத்தில் நீ மாற்று கருத்து சொன்னால் இந்த சமூகத்தில் இருந்து பிடுங்கி எறியப்படுவ ஒரு கலை நச்சு பாம்பு என்பதை நாம் அறைகூவலிட வேண்டும். அதற்கான ஒரு மேடையாக, அதற்கான பிரகடனத்தின் வாயிலாகத்தான் இது போன்ற கூட்டங்களை இனி பயன்படுத்த வேண்டும். இனி அரங்கங்களில் பேசுவதல்ல, அகத்தில் பேச வேண்டும், புறத்தில் பேச வேண்டும், தெருக்களில் பேச வேண்டும், அரசியல் பேச வேண்டும், அரசியல்வாதிகள் பேச வேண்டும். எவரெல்லாம் 1.5 கோடி தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகளை பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் பேச வேண்டும். இவர்களிடம் பட்டியல் வெளியேற்றம் இல்லை என்றால், விடுதலை இல்லை என்றால் இவர்கள் வாக்கு பெற முடியாது என்கின்ற ஒரு கருத்தியலை நாம் விதைக்க வேண்டும். அந்த கருத்தியலை எதிர்வருகின்ற 2026 சட்டப்பேரவையில் எதிரொலிக்கும் வகையில் நாம் நடத்தி காட்ட வேண்டும் சகோதரர்களே. அதுதான் நாம் எத்தனை வரலாறுகள் பெருமை பேசினாலும் அது எல்லாம் பெருமை அல்ல, அது வெறும் வெறுமையாகிவிடும். இந்த பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரர்கள் என்றால், இந்த பெருமையெல்லாம் மீட்டு உருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்றால், இந்த பெருமை வரலாற்று பெருமைகள் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை ஆலயங்களில் முதல் மரியாதை பெறுகின்ற சமூகம் என்றால், இந்த மண்ணின் பூர்வகுடி என்றால், உலகத்திற்கே உணவு படைக்கின்ற குடிகள் என்றால், நீங்கள் தான் இந்த பட்டியல் சிறையை உடைத்தெறியப்பட வேண்டும். நீங்கள் தான் இந்த சிறை கதவுகளை தகுடு பொடியாக ஆக்க வேண்டும். நீங்கள் தான் இந்த பட்டியல் நமக்கானது அல்ல. இந்த மனிதர்களை மனிதர்களாக நேசிக்கிறவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டும்தான் இந்த மனிதர்களை மனிதர்களாக நேசிப்பவர்கள். நீங்கள் எத்தனை கிராமத்திற்கு செல்லுங்கள், அங்கே ஒரு தீ பிடித்து விட்டால் உடனடியாக அந்த தீயின் மேலே பாய்ந்து தீயை அணைக்கின்ற ஆற்றலும் பேராற்றலும் உள்ளவன். ஆகவேதான் இவனிடம்தான் மனித நேயமும் மனிதாபிமானமும் கொடையும் ஈரமும் வீரமும் கொட்டி கிடக்கிறது. ஆனால் இன்று அத்தனையும் பொட்டி பாம்பாக நாம் பட்டியலுக்குள்ளே அடைபட்டு இருக்கின்ற ஒரு தீப்பெட்டிக்குள்ளே இருக்கின்ற தீக்குச்சியாக தேவைக்கு மட்டும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த தீக்குச்சியை எடுத்து எதெல்லாம் சமூகத்திற்கு சனாதனத்திற்கு எதிராக இருக்கிறதோ அல்லது தேவேந்திர வேளாண் பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் பொசுக்க வேண்டும். அப்போதுதான் இங்கே நம்மளையெல்லாம் நசுக்கப்பட்டவர்கள், பிதுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், அரிஜனர்கள் என்று பல்வேறு பெயர்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பிறந்தது முதல் என் பெயர் கு குணசேகரன் தான். இடையில் என் பெயர் மாறவே இல்லை. ஆனால் இவன் அரிஜனன் என்றும், தாழ்த்தப்பட்டவன் என்றும், ஆதி திராவிடன் என்றும், தலித் என்றும், என்னடா யாருக்கு யார் பெயர் சூட்டுவது? என் பெயரை நான் தான் சூட்ட வேண்டும். என் பெயரை என் தாய் தந்தை தான் சூட்ட வேண்டும். என் பெயரை நான் தான் சொல்லி பழக வேண்டும். என் பெயரை மற்றவர்கள் கூப்பிடுவதற்கான பெயராக மாற்ற வேண்டும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்றம் என்பது பெரிய கனவல்ல. ஏனென்றால் ஆண்டாண்டு காலமாக தேவேந்திரகுல வேளாளர் என்றுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதில் என்ன நீ அது தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்பது பெருமையே அல்ல, அது சிறுமை. எது பெருமை என்றால் பட்டியல் விடுதலையே இந்த சமூகத்திற்கான பெருமை. பட்டியல் விடுதலையே இந்த மனித உடல் உழைப்பு செலுத்துகின்ற உழவு குடிக்கான பெருமை, தமிழருக்கான பெருமை. அந்த பெருமையை தர தவறிய மத்திய மாநில அரசுகளுக்கு எது வருகின்ற 2026 சம்புக்கடியும் சவுக்கடியும் கொடுக்க வேண்டும் என்பதை இந்நாளில் உறுதியேற்க வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.